காஞ்சிபுரம் பிஏவி மேல்நிலைப் பள்ளி ஒன்பதாம் ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் நேரம் தவறாமல் வருகை தந்த மாணவ மாணவிகளின் ஒழுக்கத்திற்காக பத்தாயிரம் ரூபாய் பரிசும் வழங்கப்பட்டது. கீழ்கதிர்பூரில் அமைந்துள்ள பிஏவி இன்டர்நேஷனல் மேல்நிலைப் பள்ளியின் ஒன்பதாம் ஆண்டு விழா அப்பள்ளி வளாகத்தில் மிக பிரம்மாண்டமான மேடை, பிரம்மாண்டமாக எல்இடி திரை அமைக்கப்பட்டு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பள்ளியின் முதல்வர் மேரி ஸ்டெல்லா, பள்ளி தலைவர் பரமசிவம் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் we Vetriselvi, Kanchipuram மாவட்ட கல்வி அலுவலர் மகேஸ்வரி உள்ளிட்டோர் பங்கேற்று இந்நிகழ்ச்சி நடைபெற்றது.
உள்ளிட்ட இயக்குநர்களையும் வருக வருக என வரவேற்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெருவிழா இனிதே தொடங்கு. தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலொடு.
நம் மேலே இருந்து போட்டால் கீழ் நோக்கி போகும். ஆனால் எப்படி பிடித்தாலும் மேல் நோக்கி. அறியாமை இருளை அகற்றி, ஆணவத்தின் இருளை அகற்றி, அழுக்காரின் இருளை அகற்றி இணைந்து குத்துவிளக்கினை ஏற்றுகிறார்கள். திருவிளக்கினுடைய பயிற்சிகளுக்கு பிறகும் மாணவர்களினுடைய மிகப்பெரிய உழை தங்களை நிரூபித்து ஒரு பெரிய புகழிலே இருக்கக்கூடிய மாணவ
And here is a D O of Mahalakshmi ma'am. So it is a warm welcome you all for this regarding the B A V welcome you. We have graciously accepted better human society that B A V International Senior Secondary seeks to impact the sound education leading to the spiritual and physical, social and
பரிசளிக்கின்ற நேரம். வர்ஷினி லீவே போடாம வந்திருக்குன்னா எனக்கு தெரிஞ்ச அது ஸ்டூடெண்ட்டுக்கு கிடைச்ச கிரெடிட் இல்ல, நீ வீட்லயே இருக்க கூடாதுன்னு parents. Harini S, Arulnithi A M, Manushree V, Ranjith N. சிறந்த பரிசினை பெற்று நம்முடைய பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்.
இன்புற்றார் என மற்றோர் இயம்பச் கேட்டிடும் நாள் எந்நாளோ என்று சொன்னார் பாரதிதாசன். அந்த நாள் இந்த நாள் இன்றைய நாள் என்பதில் ஐயமில்லை. இன்றைய காலகட்டம் கல்வித்துறையினுடைய கல்வி செயல்பாடுகளில் பொற்காலமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதன் வெளிப்பாடாக கலை திருவிழாவாகவும் கல்வி திருவிழாவாகவும் இன்றைக்கு இந்த பிஏவி பள்ளியினுடைய ஆண்டு விழா நடந்து கொண்டிருக்கின்றது.